வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் 18, திருப்பாவை பாசுரம் 18.
உந்து மத களிற்றனோடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளேன பினாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன்மை துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒழுப்ப வந்தே தீரவாய் மகிழ்ந்தேலோரெம்பவாய்.
இந்த 18ஆம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் என்ன ஒரு விளக்கம், அற்புதமான விளக்கம் சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வீட்டுல சாதாரணமாக நம்ம ஏதாச்சும் கேட்குறோம் அப்படின்னா அப்பா கிட்ட போய் முதல்ல கேட்டா என்ன பண்ணுவார் அப்பா? ஆஹா அதெல்லாம் முடியாதுடா அப்படின்னு மீசிய முறுக்கிட்டு நிப்பாரு இல்ல. அதுவே அம்மா கிட்ட சொல்லி அம்மாவை ஆசை வார்த்தை எல்லாம் பேசி நம்ம நம்ம கைக்குள்ள வச்சிருப்போம். அம்மா மூலியமா அப்பா கிட்ட போனா என்ன சொல்லுவாங்க அப்பா? அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியாது, அம்மா உடனே அப்பாவை சம்மதிக்க வச்சிருவாங்க இல்லையா? அப்பாவும் சரின்னு தலையாட்டிடுவாரு. அதே மாதிரி நம்ம பெருமாள் கோயிலுக்கு போறோம் அப்படின்னா நேரா சாமியோட சன்னதிக்கு போகக்கூடாதான். தாயார முதல்ல பார்த்துட்டு அவங்கள வணங்கி பெருமாள் கிட்ட என்னென்னலாம் கோரிக்கை வைக்கிறோமோ தாயார் கிட்ட சொல்லிட்டு தான் பெருமாள் கிட்ட போகணுமா. எப்படி அது? டைரக்டா பெருமாள் கிட்ட போனா பெருமாள் அவ்வளோ சீக்கிரம் நம்மள கேட்டு இறங்கி வந்துருவாங்களா? இல்ல இல்லையா? அதுவே தாயாரோட சன்னதிக்கு போய் அவங்க கிட்ட முறையிட்டு அவங்க மூலியமா பெருமாள் கிட்ட போய் சொன்னா சீக்கிரமாவே அந்த வேண்டுதலுக்கு எல்லாமே பலன் கிடைச்சிரும். அந்த கருத்தை கண்ணனின் மனைவியான நப்பின்னைய எழுப்பி கண்ணனையே எழுப்ப சொல்றாங்களாம் இந்த பாவை நோன்பு உள்ள ஆயர்குல பெண்கள். ஏன்னா கண்ணனை பற்றி தானே போற்றி பாட வேண்டும். அவரை போற்றி பாடுறதுக்கு அவரை எழுப்பணும்ல. அதனால முதல்ல என்ன பண்றாங்களா, தாயார, அதாவது கண்ணனோட மனைவி நப்பின்னைய வந்து எழுப்பி அவங்க கிட்ட முறையிட்டு அவங்கள போற்றி பாடிட்டு அது மூலியமா கண்ண பரமாத்மான் கிட்ட போறாங்களாம். அந்த நப்பின்னை எப்படிலாம் அவங்க போற்றி பாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனுமான தோல்வியே சந்திக்காத தோல் வலிமை உள்ளவனே, எந்த ஒரு போரிலுமே பின்வாங்காத தோல் வலிமை உள்ள நந்தகோபாலனின் மருமகளே, நந்தகோபாலின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, அதாவது கண்ணனின் மனைவி நப்பின்னை பிராட்டியே, எப்பவுமே உங்க கூந்தல்ல வந்து ஒரு வாசம் வந்து வீசிக்கிட்டே இருக்குமா. அந்த வாசமானது இந்த உலகத்துக்கே அப்படியே ஒரு நல்ல கமழம் வீசும் அந்த வாசம். கோழிகள் எங்கெங்கேயோ ஒலி எழுப்புகிறது, நாலாபுறத்திலுமே கோழி ஒலி எழுப்புதே, அது உங்களுக்கு இன்னும் கேட்கலையா? குருவி கொடிமேலெல்லாம் அமர்ந்து கத்திக்கிட்டே இருக்கே, கீச்சு கீச்சலிடுதே. குயில்கள் பாட துவங்கி விட்டதே, குயில்கள் எல்லாம் பாட, குருவிகள் எல்லாம் கூச்சிட, பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்கள் கொண்டவளாம் இந்த நப்பின்னை. நீங்க எந்திரிங்க, உங்க கணவனோட புகழை நாங்க பாட இங்க வந்திருக்கோம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட அழகிய ஒளி எழுப்பக்கூடிய வளையல்கள் இருக்கே, அந்த ஒளி எழுப்பக்கூடிய வளையல்கள் எப்படியா அந்த ஒளி மாறாம ஒரே மாதிரியான ஒளிகளை வந்து அந்த வளையல்கள் வந்து எழுப்புமா. செந்தாமரை கையில அந்த மாதிரியான அந்த வளையல் ஒளி எழுப்ப மகிழ்ச்சியோட போய் எங்க கண்ண பரமாத்மான எழுப்புங்க, நாங்க அவரை பத்தி போற்றி பாடணும் அப்படின்னு கேக்குறாங்களாம். ஸோ இதே மாதிரி நம்ம நாராயணனை போய் தரிசிக்கிறதுக்கு முன்னாடி தாயாரை போய் தரிசிச்சு அவங்க மூலியமா நாராயணனை போய் தரிசிச்சோன்னா நம்மளோட எல்லா கோரிக்கைகளுமே சீக்கிரமா நிறைவேறிடும். நாளைக்கு 19ஆம் நாள் பாசுரமும் விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் JK.